Happy morning friends. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு FullDayVlog தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு ஒரு லாங் வீடியோ பார்த்து. இன்றைக்கி ஷெரிக்குட்டி பவுலெல்லாம் குளித்து ஸ்கூலுக்கு ரெடி ஆகி போனதுக்கப்புறம் இன்றைக்கி வீட்டில் வந்து மீன் குழம்பு செஞ்சுருந்தோம். அந்த மீன் குழம்பு நான் எப்படி செய்கிறேன் என்னோடய ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவும் கூடவே குட்டீஸில் கூட்டிகிட்டு போய் விட்டமின் ஏ ட்ராப்ஸ் எல்லாம் போட்டுட்டு இன்றைக்கி நேரமாகவே பால்வாடி விட்டுட்டாங்க.
ஆ அப்படிங்களா?
அவங்களையும் சேர்த்து நாங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டு ஈவினிங்காக கொஞ்சம் வெளியில் போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். குட்டீஸ்க்கு கொஞ்சம் இன்னர்ஸ் ஜட்டி பனியன்கள்லாம் கொஞ்சம் இல்லாமல் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் போய் பல்லடத்தை தாண்டினோடனே ஒரு கடை இருக்குது, அந்த கடையில் போய் கொஞ்சம் பனியன் கிளாத்தெல்லாம் வந்து வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கான டே வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஃபன்னாகவே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான FullDayVlog-ஐ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். புதுசாக பக்கம் நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கான வீடியோக்களை போயிடலாம். காலையிலே வந்து கம்மங்கூழ் செஞ்சிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். கம்பு வந்து நல்லா விசில் விட்டுட்டு அதில் வந்து மோரோட கலக்கி குழந்தைங்களுக்கு கொடுத்தேன். சரின்னு தூங்கி எழுந்தவுடனே ஒரு அழுகை, குட்டீஸ்க்கெல்லாம் வந்து எழுந்தவுடனே வாயெல்லாம் கொப்பளிக்க வச்சுட்டு பல்லு தேக்கலை. இன்றைக்கி எழுந்த உடனே ஃப்ரெஷ்ஷாக அவங்களுக்கு வந்து கம்மங்கூழ் கொடுத்தாச்சு. தொட்டுக்கருக்கு வத்தல் மிளகா மோர் மிளகா எல்லாம் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ குட்டீஸ்க்கு வந்து வத்தல் வச்சு கொடுத்துட்டு நமக்கு வந்து மோர் மிளகா தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய ஃபேவரெட்டு. அதை வச்சு நல்லா சிறப்பாக வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். குட்டீஸ்க்கு கொடுத்தாச்சு. இதுலேயும் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தேன். தயிரை வந்து அடித்து மோராக சேர்க்கணும். நான் வந்து ஒரு அவசரத்தில் தயிர் பொறையூற்றி வச்சுருந்தது அப்படியே போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால வந்து அங்கங்கே கொஞ்சம் வந்து தயிர் வந்து தயிர் தயிர் தான் கொஞ்சம் தெரிஞ்சிச்சு. ஆனால் மிக்சியில் ஒருக்கா தயிரை வந்து அடிச்சுட்டு போட்டோம் அப்படின்னா மோராக மிக்ஸ் பண்ணும்போது கம்மங்கூழுக்கு இன்னும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குட்டீஸோடு சேர்ந்து நானும் குடிச்சிட்டு செரி குட்டிக்கும் ஒரு ரெண்டு மூணு வாய் ஊட்டி விட்டேன். பாப்பாவும் நல்லா வந்து கம்மங்கூழ் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து மிக்ஸ் ஊற வச்சுட்டு மிக்சியில் ஒன்றா ரெண்டாக அரைச்சிட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டுட்டு அதோடு சேர்ந்து மோர் சேர்த்துக்கிட்டோம். கூடவே உப்பு சேர்த்துருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட்டாக மார்னிங் எங்கள் எல்லாத்துக்கும் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு, ஏன்னா இப்படி சாப்பாடு கொடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து கீழே மேலே இறச்சிட்டு அவங்களே சாப்பிட்றங்கிற பேரில் கொட்டுவாங்க. அதனால் காலையில் எழுந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து கம்மங்கூழ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ப்ரஷ் பண்ணி குளிக்க வச்சுருந்தேன். குழந்தைங்க வேணுங்கிறது திருப்தியாக வந்து சாப்பிட்டாங்க. சரின்னு கூட்ட ஊட்ட எனக்கும் கொஞ்சம் ஊட்டி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சரி இவங்களுக்கும் கொஞ்சம் வந்து ஊட்டி விட்டுட்டு பாருங்கள், அதுக்குள்ளே வந்து மேலெல்லாம் கொட்டிட்டாரு சாரு. அதுக்கப்புறம் குட்டீஸ் எல்லாம் ப்ரஷ் பண்ணாங்க பாருங்கள். குட்டி மேடம் வந்து நல்லா ப்ரஷ் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. இவங்க ப்ரஷ் பண்ணுறாங்க இல்லையா, அதனால இவங்களுக்கும் ஒரு தனி ப்ரஷ் வாங்கிட்டேன் சரி குட்டிக்கும். அவங்களும் சேர்த்து நல்லா ப்ரஷ் பண்ணுறாங்க. ரொம்ப அதை பார்க்குறக்கே வந்து எனக்கே வந்து சிரிப்பாக வந்துச்சு. அதுவும் பாருங்கள் தண்ணி தொட்டு தொட்டு விளக்குறாங்க. சாரா பவுல் வந்து தனியாக வந்து ப்ரஷ் பண்ணிக்கிறாங்க. சாரா நல்லா ப்ரஷ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். இந்த பவுலு பையன் மட்டும்தான் ஏமாத்துறது. அப்படியே தேய்ச்சிட்டு தேய்ச்சிட்டு சார் முழுங்கிறாரு. சீஸ் வேற இதில், சரியா பல்லு விளக்காத பையன்.
பாரு.
அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு யூனிஃபார்ம் போட்டாச்சு.
நாங்களா ஸ்கூலுக்கு போறோமே.
ஆ, அப்படிங்களா?
யார் என்னென்ன சொல்கிறாங்களோ பவுல் உடனே அதை திருப்பி சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து தெளிவாக பேச்சு வரல. குட்டீஸ்க்கு ஸ்நாக்ஸு, தண்ணி போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸு எல்லாம் எக்ஸ்ட்ரா கொடுத்து அவங்களே வந்து நானே கொண்டு போய் இன்றைக்கி விட்டுட்டு வந்துட்டேன். பாருங்க, செப்பலை மாற்றி மாற்றி போட்டார். எங்கேயோ அங்கேயே உட்காந்துடுறது. எப்போ பார் ஒரு செப்பலை மாற்றி தான் போடுறாரு. இல்லை நான் மாட்டை போட மாட்டேங்கிறது. சாரக்குட்டி கரெக்டாக செப்பல் போட்டாங்க. இன்றைக்கி நானே போய் இவங்களை போய் விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே கிளம்பிட்டேன். கொஞ்ச நேரம் இருக்க சொன்னாங்க. விட்டமின் ஏ ட்ராப்ஸ் கொடுக்குறோம், கொஞ்ச நேரம் இருங்க, சொட்டு மருந்து போடுறோம் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டாங்க எல்லா பேரண்ட்ஸோட. ஸோ அதனால் எல்லோரும் கொடுக்கும்போது நானும் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு குழந்தைங்களுக்கு குடுப்பாட்டிட்டு ஓடியே வந்துட்டேன். ரொம்ப நேரம் நின்னோம்னா அப்புறம் பவுல் கொஞ்சம் அழுவாங்க. அதனால விட்டுட்டு ஒரே ஓட்ட ஓடி வந்துடுறோம். இன்றைக்கி மீன் வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் ஆச்சு மத்தி மீன் வாங்கி, கேரளா மத்தி வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கத்தி வந்து பிரீத்தி பிராண்டில் இருக்கிற கத்தி, நல்லா வந்து ஷார்ப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு, காய்கறி வெட்டுறதுக்கு, தோல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு, வெஜிடபிள்ஸோட தோல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால் கேரளா மத்தி வாங்கியிருந்தோம். மீன் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வாங்கிட்டு எனக்கு தெரில, கொஞ்சம் பொறிக்க எடுக்கலாம்னு நினச்சேன். சரி எல்லாமே மீன் குழம்பா வச்சிடலாம், நம்ம தான் அதிகமாக பொரிச்ச மீன் சாப்பிட்றதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிலோ வந்து மீன் குழம்பும் கூடவே பாறை மீன் வந்து ஒரு கிலோ வந்து பொரிக்கிறதுக்கும் தனியாக வாங்கியிருந்தோம். வீட்டுக்கிட்ட வந்தவங்ககிட்ட நான் மத்தி வாங்கினேன், ஹஸ்பண்ட் வெளிலேருந்து பாறை வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி ரெண்டையும் செஞ்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையுமே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு நல்லா வந்து இந்த மீன் க்ளீன் பண்ணுறத ஒரு பெரிய வேலை. ஹஸ்பண்ட் வெளில வாங்கிட்டு வந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களே வந்து க்ளீன் பண்ணி கொண்டு வந்துடுவாங்க. வீட்டுக்கிட்ட வந்தவங்க க்ளீன் பண்ணி தரமாட்டோன்னு சொல்லிட்டாங்க. சரி காலையிலேயே அவங்கள வந்து கூப்பிட்டு நிப்பாட்டிட்டேன், மீன் வாங்குறேன்னு சொல்லிட்டேன். சரி அவங்கள எனக்கு அப்படி ஒருத்தவங்களை கூப்பிட்டு நிப்பாட்டிட்டு வேணான்னு சொல்ல மனசு வரல. சரி ஒரு அரை கிலோ வந்து மத்தி மீன் வாங்கிட்டோம். இன்னைக்கு வந்து மத்தி மீன் குழம்பும் பாறை மீனில் வந்து வறுவல் தான் பண்ண போகிறோம். அதை வந்து எனக்கு ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி மீன் குழம்பு செய்வேன். இன்றைக்கி வந்து மீன் குழம்பு நான் செய்கிறத வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒரு ரெண்டு மூணு டைப்பில் செய்வோம். ஆட்டி ஊ அரைச்சி ஒருக்கா ஊற்றுவோம், ஒரு சில டைம் புளி தண்ணியிலே வைப்போம். இன்றைக்கி ஆட்டி அரைச்சி ஊற்றி வந்து மத்தி மீன் குழம்பு செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ குட்டீஸையும் வந்து இன்றைக்கி வந்து நேரமாக வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் போய் குட்டீஸையும் கூட்டிகிட்டு வந்துட்டு இவங்களை வச்சுட்டே தான் இன்றைக்கி மீன் குழம்பு செய்ய வேண்டியதாக இருந்தது. காலைல கம்மங்கூழ் சாப்பிட்டாங்களா, இனி மதியத்துக்கு வந்து மீன் குழம்பு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் குழம்புக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இடையில வந்து வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்க, அது இதையும் பேசிட்டு ஆடிட்டே இருந்தாங்க.
என்ன பண்ணீங்க? என்னது அது?
குட்டி மீன் குட்டி மீன்.
என்ன சாரா? ம்.
குட்டி மீன் அதோட வாலெல்லாம் குட்டி குட்டி இருக்கும். குத்திட்டு இருக்கு.
கூட வந்து பாறை மீனையும் எடுத்து க்ளீன் பண்ணி கழுவிடலாம். உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு டைம்ஸ் வந்து நல்லா கழுவிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே இருக்கிற அந்த வெள்ளை கலர் சதை குடல் எல்லாத்தையும் எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி பண்ணால் தான் இந்த கசப்பு இருக்காது. ஆல்ரெடி தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். நான் செய்யறது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து எல்லாமே நடுவில் இருக்கிற பகுதியில் இருக்கிற இருக்கிற வேஸ்ட்டெல்லாம் எடுத்துட்டு வெறும் மீனை மட்டும் போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் பொரிக்குவேன். மீன் தண்ணி வந்து நாங்கள் வந்து அப்போல்லாம் வந்து வெளியில் தான் ஊற்றுவோம். இங்கெங்கே வெளியிலலாம் ஊற்றிட்டு சிங்க்லேயே வந்து ஊற்றி சிங்க்லேயே வந்து கழுவி ஊற்ற வேண்டியது தான். வெளிலலாம் எங்கேயும் ஊற்ற முடியாது. சிங்க்லேயே ஊற்றுறங்காட்டி பாத்திரம் கழுவிட்டு தான் எப்பவுமே மீனை கழுக முடியும். ஏன்னா பாத்திரத்து மேலெலாம் ஆயிடுச்சுன்னா ஸ்மெல் ஆயிரும் இல்லைங்களா. அப்போ எப்போ மீன் வாங்கினாலும் பாத்திரத்தை கழுவிட்டு தான் நம்ம வந்து மீன் செய்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு மசாலா ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், தனியாக வந்து மசாலா கூட்டாட்டி செய்வாங்க. நான் வந்து சிம்பிளாக பண்ணிடுறது. ஜேபி சி சில்லி மசாலா இருக்குது இல்லைங்களா, அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூடவே கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு போடுவேன். உப்பு இதிலே தேவையான அளவு இருக்கும். இது மூணு மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவேன், வேறு எதுவுமே போடுறதில்ல. மல்லி
இல்ல இல்ல அதான் இது இது இந்த இது நிறையா இருக்க தோசை தோசைமா தோசை தோசைமா தோசை தோசைமா தோசை அம்மா சுத்த தோசை தோசைமா தோசை அம்மா.
மல்லி மிளகெல்லாம் அரைச்சி மிளகாத்தூள்லாம் போட்டு அப்படி எங்கள் அம்மா செய்வாங்க, அது நல்லாயிருக்கும். நான் வந்து இப்படி சிம்பிளாக பண்ணிடுறது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பலாம் எதுவும் அரைச்செல்லாம் போடுறதில்ல. அப்படியே தனித்தனியாக ஒவ்வொரு மீனுக்கும் வந்து மசாலா தடவேன். இன்றைக்கி ஒவ்வொரு மீனுக்கும் தடவுறதுக்கெல்லாம் எனக்கு வந்து டைம் இல்லை. அப்படியே எல்லா மீனையும் போட்டு அப்படியே எல்லாத்தையும் கலந்து கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு பத்தல அதுவும் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இனிமேல் சிம்பிளாக ஒவ்வொரு நாளுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு டைமுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு இருக்கிற டைமுக்கு ஏற்ற மாதிரி தான் மாற்றி மாற்றி தான் செய்வோம். எல்லாத்தையும் போட்டு மசாலா போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். அடுத்தது மிளகு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை வந்து அதிகமாக சேர்த்துக்கிற ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கண்ணுக்கும் முடிக்கெல்லாம் நல்லது இல்லைங்களா. பூண்டு ஒரு கொஞ்சம் சின்ன பல்லு வந்து இஞ்சி போடுறது, கூடவே வந்து வெங்காயம் போடுறது. நல்லா வணக்கினதுக்கப்புறம் வெங்காயம் கொஞ்சம் நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்து அதையும் நல்லா வணக்கிட்டு மல்லித்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் அல்லது மீன் குழம்பு மசாலா, இது ரெண்டில் எது வேணாலும் போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து போட்டு கொஞ்சமாக தேங்காய், ஒரு கால் மூடி தேங்காயும் போட்டுட்டு இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு பச்சை வாசம் போன உடனேவே கொஞ்சம் ஆறின உடனேவே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து மசாலா வந்து ஆட்டி எடுத்துக்கலாம். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து மசாலா வந்து எல்லா குழம்புக்கும் மசாலா நல்லா தாளிச்சிட்டு ஆட்டி ஊற்றி வைக்கிறது. ஸோ மல்லித்தூளுக்கு பதிலாக வரமல்லி கூட போட்டுக்கலாம். என்னோடய மிக்சி ஜாரில் வந்து ம வரமல்லி வந்து கொஞ்சம் ஒரு சில டைம் அரையாது, அதனால் வந்து நான் வந்து மல்லித்தூள் போட்டுக்கிறேன். மல்லி வரமல்லி போட்டிங்கனாலும் இன்னும் நல்லாயிருக்கும். அதை வந்து ஒரு பக்கம் ஆற விட்டுறலாம். அதுக்கப்புறம் வந்து தனியாக வந்து சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டும் போட்டு கொஞ்சம் பொரிஞ்சு வந்த உடனேவே பூண்டு வெங்காயத்தையும் இடித்து வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடலாம்.
வதக்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஆற வச்சு மசாலாவை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி இதோடையே சேர்த்துக்கலாம். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இது கூட வந்து புளி கரைசல் வந்து நமக்கு தேவையான அளவு எடுத்து ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் புளி போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் புளிப்பாக தான் செஞ்சுருக்கேன். இது எல்லாம் சேர்த்து மசாலாலாம் சேர்த்து உப்பு பார்த்து உப்பையும் போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். மூடி போட்டு நல்லா வந்து பச்சை வாசம் போனதுக்கப்புறம் இதில் வந்து மத்தி மீனை சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மத்தி மீன் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருந்தாலும் எல்லா மீனையும் போட்டுட்டேன். குட்டீஸும் வந்து மத்தி மீன் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. செரி குட்டி மத்தி மீன் சாப்பிடுவாங்க. முள் இருந்தாலும் நம்ம சைட்லேருந்து கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்குலாம் எதுவும் ஆகாது. மத்தி மீனில் நிறைய சக்தியும் இருக்குது, குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். ஸோ மீனை போட்டு அதுவும் நல்லா ஒரு கொதி வந்தோடனே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லியை போட்டு நல்லா மூடி கொஞ்சம் எண்ணெய் மேலே வர்ற வரையும் நல்லா கொதிக்க விட்டு இறக்கிற வேண்டியதுதான். இப்போ வந்து நமக்கு வந்து மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் மீன் குழம்பு வைக்கிறேன். நீங்களும் முடிஞ்சால் ஒரு டைம் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்படி மீன் குழம்பு வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சாதம் வந்து மீன் குழம்பு ஆன உடனே குட்டீஸ்க்கு வந்து மீன் குழம்போட சாப்பாடு வந்து கொடுத்தாச்சு. ஏன்னா மீன் பொரிச்சிட்டு அப்படின்னம்னா மீன் பொரிக்கிறது மட்டும் சாப்பிட்டு சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. அதனால ஷெரிக்குட்டிக்கு சாரா பவுலுக்கு எல்லாத்துக்குமே வந்து சாப்பாடு தனித்தனியாக போட்டு தனித்தனியாக அவங்களுக்கு கொடுத்தாச்சு. ஷெரிக்கும் நான் வந்து மீன் குழம்பு ஒரு வாய், சாதம் ஒரு வாய் இவங்களுக்கு நான் ஊட்டியாச்சு. அவங்கள பாதி சாப்பிட்டோன்னே அவங்களுக்கு ஊட்டியாச்சு.
அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை மணி நேரம் கழிஞ்சு மீன் பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மீன் வந்து மசாலா வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்த உடனே அப்படியே மீன் மேலே இருக்கிற மசாலா வந்து மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே வந்து குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு போட்டு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி செய்யும்போது குழந்தைங்களுக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு ஒரு நாலஞ்சு பீஸ் போட்டு திருப்தியாக அவங்க சாப்பிட்ற அளவுக்கு நான் போட்டுருவேன் எப்போவுமே. போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து எல்லா பக்கமும் மசாலாவை நல்லா பரட்டிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி செய்யும்போது நமக்கு காரமாக இருக்கும், குழந்தைங்களுக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். இதில் பாருங்கள், மசாலா கொஞ்சம் கம்மியாக தான் பிடிச்சிருக்கு. அப்படியே எடுத்து போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு டைம் அவங்களுக்கு வறுத்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு வறுத்தரலாம். நான் மோஸ்ட் ஆஃப் the time தவால தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவேன். எப்போவாது தான் வந்து இப்படி எண்ணெயில் பொரிப்பேன். லாஸ்ட் டைம் என் சிஸ்டர் வந்திருந்தாங்க, அப்போ அவங்க எண்ணெயில் பொரிச்சாங்க. சரி இந்த டைம் நம்மளும் எண்ணெயிலே பொரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெயிலே பொரிச்சிட்டேன். எண்ணெயில் பொரிக்கும் போது நமக்கு அதிகமாக எண்ணெய் செலவாகும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஓவராக வந்து நமக்கு வந்து ஹீட் ஆகிடும். நமக்கு வந்து தவால போடும்போது எண்ணெயும் நமக்கு கம்மியாக செலவாகும். இன்னும் நம்ம கார்ன்ஃப்ளவர் போடுறங்காட்டி எண்ணெய் பிரிஞ்சு வராது. அந்த எண்ணெயை நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம் தோசைக்கெல்லாம். பாருங்கள், குட்டீஸ்க்கு வந்து போட்டாச்சு. குட்டீஸ்க்கு போட்ட உடனே அவங்களுக்கும் பிளேட்டில் ஒன்று ஒன்று போட்டு கொடுத்தாச்சு. அவங்க வந்து அவங்கவுங்களே சாப்பிட்டுக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பவுலும் தனியாக மீன் சாப்பிட்டுக்குவாங்க, சாராவும் தனியாக மீன் சாப்பிட்டுக்குவாங்க. பாருங்கள், ஸ்பூனில் சாப்பிட்றாராம் பார்த்துக்கோங்க. சார் மீன் சாப்பிட்றதுக்கு ஸ்பூன் எடுத்துகிட்டு போகிறாரு. சாரா போல் அவங்கவுங்களே தனித்தனியாக வந்து மீன் சாப்பிட்டுக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றரை வயசுலேருந்தே பவுல் தனியாக மீன் சாப்பிட்டுப்பாரு. நாங்கள் மோஸ்ட்லி பாறை மீன் இவங்களுக்காகவே எடுக்கிறது. இதில் முள் அதிகமாக இருக்காது, சைடில் மட்டும்தான் முள் இருக்கும். அதையும் அவங்க எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டுக்கும் சாப்பாடு MeenKulambu போட்டாச்சு, அவங்களுக்கும் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற மீன் ஒன்று ரெண்டு பொரிச்சிட்டு மீதை வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பயம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அவங்களே பிச்சு தனியாக வந்து வாயில் வந்து ஒரு கருவேப்பிலை பட்டாவே அவங்க துப்பி எடுத்துடுறாங்க. கண்டிப்பாக மீன் முள் வந்து தொண்டையில் மாட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை. நல்லா மென்று சாப்பிட சொல்லிடுவோம். ஷெரீனுக்கு மட்டும் நான் கொஞ்சம் ஊட்டுவேன், அவங்கள வந்து அவங்கவுங்களே சாப்பிட்டுப்பாங்க. ஷெரீனும் இப்போ தனியாக சாப்பிட்ற அளவுக்கு ஆயிட்டாங்க. தனியாக பிச்சு எடுத்து சாப்பிடணும்னு தான் நினைக்கிறாங்க. நான் பாப்பாவுக்கு அந்த அளவுக்கு விரவ விவரம் பத்தாது இல்லைங்களா, அதனால் அவங்களுக்கு மட்டும் நான் ஊட்ட வேண்டியதாக இருக்கும். இனி ஒரு சிக்ஸ் மந்த்து தான், அதுவும் அவங்களே தனியாக சாப்பிட்ருவாங்க கண்டிப்பாக. ஏன்னா ஒரு குழந்தைய பார்த்து இன்னொரு குழந்தைங்க அடுத்தடுத்து கற்றுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நல்லா சாப்பிட்டு ஒரு குளியலை போட்டு குட்டீஸ் எல்லாம் நல்லா தூங்கிட்டாங்க. ஒரு தூக்கம் தூங்கி எழுந்ததுக்கப்புறம் வந்து குட்டீஸ்க்கு கொஞ்சம் பனியனு, கொஞ்சம் ஜட்டி, குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ட்ரௌசர்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் தூங்க வச்சுட்டேன். பாருங்கள், எழுந்துட்டு மறுபடியும் ரெடி ஆகி நாங்கள் கிளம்பிட்டோம். குழந்தைங்களுக்கு ஹோல்சேலாக வந்து நான் வந்து அதிகமாக ட்ரெஸ்ஸு வாங்குறது, இடையிலலாம் பர்ச்சேஸ் பண்ணுறதெல்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வருஷத்துக்கு எப்படி கிறிஸ்மஸ்க்கு ட்ரெஸ் வாங்கிக்கிறோம் அந்த மாதிரி சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் அவங்களுக்கு போடுறதெல்லாம் எல்லாம் ப போட்டு நல்லா ஃபேட் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் போய் நான் வந்து ஒட்டுக்கா ஒரு டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் ஒட்டுக்கா வாங்கிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து ஃபார் இயர் ஃபுல்லாக போடுவாங்க. சாராவோட ட்ரெஸ்ஸு பவுலுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க ட்ரெஸ்ஸை வந்து அவங்கவுங்க போட்டு அடித்து தூக்கி போடுறது தான். அதுக்கப்புறம் போய் பெட்ரோல் பங்க்கில் போய் பெட்ரோல் போட்டு குட்டீஸ்க்கு இன்னைக்கு கண்டிப்பாக ட்ரெஸ் எடுத்தே எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் போய் வேணுங்கிற ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு எனக்கு கொஞ்சம் ஷார்ட்ஸு, ஹஸ்பண்டுக்கு ஷார்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் எடுத்து வந்தோம். ஷார்ட்ஸ் வந்து கொஞ்சம் வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல்னு சொன்னாங்க, கொஞ்சம் சின்னதாகிடுச்சு. மற்றபடி குட்டீஸ்க்கெல்லாம் பாருங்கள், இந்த ஜட்டியெல்லாம் பத்து ரூபாய் இருபது ரூபா தான். ஸோ இது வந்து துணியும் நல்லா இருந்தது, கிளாத்தும் நல்லா இருந்தது. இந்த பனியன் நல்லா வந்து நாற்பது ரூபாய்க்கு எடுத்திருந்தேன். கூட வந்து ஃபுல் பேண்ட்டு காமிச்சிருந்தாங்க பாருங்கள். இந்த காமிச்ச பேண்ட்டு நாற்பது ரூபாய் தான். கிளாத்லாம் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இங்கே நாங்கள் வந்து திருப்பூருக்கு நியர்பையாக இருக்கிறங்காட்டி ஹோல்சேல் ஷாப் இந்த மாதிரி நிறையா இருக்குது. பத்து ரூபாய், இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபாய்க்கே வந்து நமக்கு வந்து குவாலிட்டியாக பனியன் கிளாத்து நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ குழந்தைங்களுக்கு மாற்றி மாற்றி போகிறதுக்கு ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு போகிறதுக்கு நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா என்னோடய குட்டீஸ் ஒரு நாளைக்கு அஞ்சாறு ட்ரெஸ்ஸு குறைஞ்சபட்சம் சாரா மூணு ட்ரெஸ்ஸு, பவுல் ஒரு பத்து செட்டு ட்ரெஸ்ஸாவது மாற்றிடுவார். தண்ணியில் போகிறது, பாத்ரூமில் விளையாடுறது. ஸோ அதனால் எங்கள் வீட்டில் கொஞ்சம் அதிகமாக துணி விழும். குழந்தைங்களுக்கு ஈரமாக இருந்தால் நான் உடனே மாற்றிடுவேன். இன்னொன்று, குழந்தைங்களுக்கு வெறும் ஜட்டி மட்டும் போட்டு விடுற பழக்கமே கிடையாது. கூடவே பனியனும் சேர்த்து தான் போட்டு விடுவேன். ஸோ குழந்தைங்க ட்ரெஸ் இல்லாமல் நான் எப்பவுமே இருக்கே விட மாட்டேன். நீங்களும் அப்படித்தான் தெரியும். ஒரு சிலர் வந்து குழந்தைங்களுக்கு ஜட்டி போட்டே விட்டுருப்பாங்க. ஆனால் நான் அப்படி எப்பவுமே இருக்கிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ குழந்தைங்களுக்கு வேணுமானது கொஞ்சம் வாங்கிட்டு திருப்தியாக போதும் அப்படிங்கிற அளவுக்கு நான் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கான டே விளாக் எங்களுக்கு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போச்சு. வேணுங்கிறதெல்லாம் நாங்கள் தேவைப்படுறதெல்லாம் வாங்கிட்டோம். கொஞ்சம் தன் துண்டு, டர்க்கி, ஹஸ்பண்டுக்கு லுங்கி அதெல்லாமே வாங்கியிருந்தேன். ஸோ நீங்களும் இப்படி சீப் அண்ட் பெஸ்ட்டாக உங்கள் ஊரில் இந்த மாதிரிலாம் ஷாப்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் பல்லடம் பக்கம் வந்து இந்த கடையில் போய் இந்த துணி வாங்கியிருந்தேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரிலாம் வாங்குவீங்களா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.